Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே க்ரீமியான ரிச் டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் எப்போதும் செய்கிற பாயசம் மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேரட் வச்சு கேரட் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ரொம்பவே ஈஸி தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வானல் வச்சுக்கலாம். அது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் நான் வந்து நெய் ஊற்றிக்கிறேன். நெய் நல்லா வந்து சூடானதுக்கப்புறம் ஒரு 6-7 முந்திரி பருப்பு வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போது அதே வானலில் இருக்கிற நெய்யிலேயே நான் நல்ல பெரிய சைஸ் கேரட் வந்து சின்ன சின்னதாக சாப்பரில் போட்டு கட் பண்ணியிருக்கிறேன். காய் செத்துறதுல கூட செத்துனா எனக்கு 2 கப் அளவுக்கு கேரட் வந்துச்சு. அதை வந்து அதே நெய்யில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வந்து கேரட் எண்ணெய் நெய்யிலே வந்து வதங்குற அளவுக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ அது கூடவே எந்த கப்பால் நான் கேரட் அளந்தனோ அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி அதையும் சேர்த்து இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நெய்யிலே வந்து கேரட் நல்லா வந்து வெந்து வந்தால் தான் நமக்கு அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது அது கூட ஒரு 1/2 லிட்டர் பால், காய்ச்சின பால் அதை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த கேரட் ஜவ்வரிசி ரெண்டுமே இந்த பாலில் நல்லா வெந்து வரணும். ஆல்ரெடி நான் வந்து இப்போ காய்ச்சின பால் தான் சூடாக தான் இருக்குது. அதனால் உடனே கொதி வந்த உடனே நான் சிம்மில் வச்சுக்கிறேன். ஒரு 15 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு வேக வச்சோம் அப்படின்னா நம்ம கேரட் ஜவ்வரிசி ரெண்டும் வெந்து வந்துடும். இதுக்கு இடையில இந்த மாதிரி ஓரங்களில் தங்குற அந்த ஆடைகளெல்லாம் எடுத்து எடுத்து உள்ளே கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு பாயசம் நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பால்லேயே நம்ம ஜவ்வரிசி கேரட் எல்லாம் நல்லா வேகட்டும். இந்த பாயசம் வந்து சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லைனா ஃப்ரிட்ஜில் வந்து கூல் பண்ணி அப்படியும் வந்து நம்ம சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பால்லேயே நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நான் ஒரு 6-7 முந்திரி பருப்பு வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ முந்திரி பருப்பு பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்க்கும் பொழுது நம்ம பாயசத்துக்கு இன்னும் கொஞ்சம் ரிச் லுக் அண்ட் டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், நம்ம சேர்த்த பால் நல்லா சுண்டி நல்லா கேரட்டு ஜவ்வரிசெல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூடவே அந்த முந்திரி பருப்பு அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நான் கழுவி தண்ணியும் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ரவை சேர்த்துருக்கிறேன். ரவை வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த பாயசத்தோட ரவை அங்கங்கே இருக்கிற அந்த சாப்பிடும் பொழுது அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் ரவை வந்து சீக்கிரமே வெந்துடும். ஒரு 2 நிமிஷம்லாம் நமக்கு வந்து இந்த பால் வந்து கொதிச்சதுனாவே ரவை வந்து வெந்துடும். இப்போ நம்ம சேர்த்த எல்லா பொருளுமே நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். எப்போதுமே இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி செய்யும் பொழுது ஃபஸ்ட்லேயே வந்து நம்ம சேர்த்த பொருட்கள்லாம் வேகிறதுக்கு முன்னாடி சர்க்கரை சேர்த்துட்டோம்னா வேகிறதுக்கு லேட்டாகும், ஒழுங்காக வேகாது. இப்போது நான் சர்க்கரை வந்து எந்த கப்பால் கேரட் சேர்த்தனோ அதே கப்பால் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ஆல்ரெடி பொரித்து வச்சுருந்த முந்திரி பருப்பு அதையும் வந்து இது கூடவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 கொதி கொதிச்சாவே போதும். நமக்கு ரொம்பவே சூப்பரான ஸ்வீட்டான பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து இதே மெத்தடில் நான் சொன்ன இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அது அப்புறம் அல்வா மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஆறுனதுக்கு அப்புறம் அந்த பாயசத்தோடைய டெக்ஸ்சர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதுதான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே இது செய்கிறதுக்கு ஒரு 30 நிமிஷம் கூட ஆகாது. ரொம்பவே குயிக்காக வந்து ரெடி பண்ணிடலாம். நமக்கு ஜவ்வரிசியும் கேரட்டும் வெந்துட்டால் போதும், நமக்கு பாயசம் இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடும். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்பவே thanks. Thank you for வாட்சிங்.